இல்லை ப்ரோ என்னால் 2 செக்ஷன் பண்ண முடியல ப்ரோ, நான் வேலைக்கு போகிறேன் அப்படியே ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு செக்ஷன் பண்ணாலும் அந்த ஒரு செக்ஷன் நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணுங்கள், உங்களால் ஒரு இன்ட்ரெஸ்டோட பண்ணுங்கள். அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எண்டூரன்ஸ், சரிங்களா? இப்போ தான் ப்ரோ நான் ப்ராக்டிஸே ஸ்டார்ட் பண்ணுறேன், எப்படி ப்ரோ நான் ரன் பண்ணுறது, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இப்போ தான் ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 10 டேஸ், சரிங்களா? 10 டேஸ் வந்து நீங்கள் ஒரு என்ட்ரன்ஸ் ஒரு 30 மினிட்ஸ் ரன் பண்ணுங்கள், 40 மினிட்ஸ் ரன் பண்ணுங்கள். ஸ்பீடாக ஒன்றும்லாம் கிடையாது, ஸ்லோவாக கம்ப்ளீட் பண்ணாலே போதும், சரிங்களா? ஸ்லோவாக நீங்கள் 30 மினிட்ஸ் கம்ப்ளீட் பண்ணாலே போதும், ஸ்லோவாக நீங்கள் 40 மினிட்ஸ் கம்ப்ளீட் பண்ணாலே போதும், சரிங்களா? ஃபஸ்ட்டு டே உங்களுக்கு 30 மினிட்ஸ் ரன் பண்ணுறீங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு டே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு டே உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், செகண்ட் டே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ஃபிஃப்த் டேல ஓரளவு நார்மலாக இருக்கும், 10th டேல உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். 30 மினிட்ஸ் நான் ஈஸியாக பண்ணிட்டேன் ப்ரோ அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க, சரிங்களா? அதாவது வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு டிஸ்டன்ஸை கால்குலேட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு டே 30 மினிட்ஸ் இங்கேருந்து எவ்வளோ தூரம் பண்ணுறேன் ப்ரோ அப்படின்னா அதே ஃபஸ்ட்டு டேக்கும் 10th டேக்கும் எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் வந்து ஒரு கிலோமீட்டர் வந்து 6 பேஸில் ஓட்டுறீங்க அப்படின்னா அதுக்கடுத்து 30 மினிட்ஸுக்கு வந்து அது 5 கிலோமீட்டர் ஆச்சு, சரிங்களா? அதுக்கடுத்து 10th டேல வந்து நீங்கள் டைமிங் செக் பண்ணுங்க, 30 மினிட்ஸில் எவ்வளோ தூரம் நம்ம ரன் பண்ணியிருக்கோம், சரிங்களா? அந்த மாதிரி என்ட்ரன்ஸும் செட் பண்ணுங்கள். 30 மினிட்ஸ் நீங்கள் நிற்காம ஓட்டுற மாதிரி 10 டேஸ் என்ட்ரன்ஸ் செட் பண்ணுங்கள். 40 மினிட்ஸ் நிற்காம ஓட்டுற மாதிரி உங்கள் என்ட்ரன்ஸும் செட் பண்ணுங்கள். 50 மினிட்ஸ் நிற்காம ஓட்டுற மாதிரி உங்கள் என்ட்ரன்ஸும் செட் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் நல்லா செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 5 கிலோமீட்டர் நிற்காம ஓடுற அளவுக்கு உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் நல்லா செட் ஆயிரும். அதுக்கடுத்து மைண்டும் நல்லா செட் ஆயிரும். உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது நிற்கணுங்கிற மைண்டே வராது, சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ரன்னிங்கை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் என்ட்ரன்ஸை ஃபஸ்ட்டு நல்லா செட் பண்ணுங்கள். எடுத்த உடனே நீங்கள் வந்து ஸ்பீட் ஒர்க் அவுட் ப்ரோ அவன் 100 மீட்டர் பண்ணுறான் ப்ரோ, ப்ரோ அவன் 200 மீட்டர் பண்ணுறான் ப்ரோ, ப்ரோ அவன் 400 மீட்டர் பண்ணுறான் ப்ரோ அப்படின்னு நீங்கள் அவங்க கூட போய் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஜுரி ஆயிரும், சரிங்களா? உங்கள் கெப்பாசிட்டி என்ன, சரிங்களா? உங்கள் கெப்பாசிட்டி என்ன அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும், சரிங்களா? அதனால் நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்க அப்படின்னா ஸ்பீட் ஒர்க் அவுட் மேக்ஸிமம் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்கள் பேஸ்மெண்ட், நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒரு வீட்டுக்கு முக்கியமாக என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன், சரிங்களா? ஃபவுண்டேஷன் தான் ரொம்ப முக்கியம். அதேமாதிரி நீங்கள் இப்போ தான் ப்ராக்டிஸ் வரீங்க அப்படின்னா உங்கள் லெக்கு தான் ரொம்ப முக்கியம். அதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் நீங்கள் நல்லா செட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கடுத்து நீங்கள் ஸ்பீட் ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது செட் ஆயிரும், கொஞ்சம் கொஞ்சமாக அது அடாப்ட் ஆயிரும், சரிங்களா? நீங்கள் இப்போ தான் ப்ராக்டிஸ் வரீங்க அப்படின்னா எடுத்த உடனே நீங்கள் ஸ்பீட் ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா அதை வந்து உங்கள் லெக்கு வந்து ஏற்றுக்காது, ஏற்றுக்காத போது அது வந்து இன்ஜுரி ஆயிரும், சரிங்களா? அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டிமோட்டிவேஷன். அதாவது உங்களை வந்து நிறைய பேர் டிமோட்டிவேட் கண்டிப்பாக பண்ணுவாங்கங்க, சரிங்களா? ப்ரோ உங்கள் டைமிங் என்ன 30 மினிட்ஸ், 30 மினிட்ஸா நீ எங்கே SSCGD clear பண்ண போகிற அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ப்ரோ என்னாச்சு நொண்டி நொண்டி வாரீங்க ப்ரோ, இன்ஜுரி ப்ரோ, இன்ஜுரியா எப்படி நீ ஃபிசிக்கல் கிளியர் பண்ண போகிற அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் காதுலேயே வாங்காதீங்க, சரிங்களா? இப்படி ஒருத்தர் தட்டி கொடுப்பாரு, ப்ரோ இன்ஜுரி ஆகிட்டு ப்ரோ, இன்ஜுரியா பார்த்துக்கலாம் வா மச்சான் பார்த்துக்கலாம் ஓடி பார்த்துக்கலாம் அதெல்லாம் இன்ஜுரியெல்லாம் சரியாயிரும் அப்படி உங்களை ஒருத்தர் தட்டி கொடுப்பாங்க. அவங்க கூட நீங்கள் பழகுங்க, சரிங்களா? ப்ரோ எனக்கு 5 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ண முடியல ப்ரோ, எனக்கு 30 மினிட்ஸ் வருது ப்ரோ, என்ன ப்ரோ பண்ணுறது? 30 மினிட்ஸ் தானே நண்பா, நான் உனக்கு 1 மந்த் டைம் இருக்குது, விடாமல் இன்ட்ரெஸ்ட்டோட ப்ராக்டிஸ் பண்ணி டைமிங் கொண்டு வந்துடலாம், சரிங்களா? அந்த மாதிரி மோட்டிவேட் பண்ணுவாங்களா, அதை தான் நீங்கள் உங்கள் காதில் வாங்கிக்கணும். டிமோட்டிவேட் பண்ணுறதெல்லாம் நீங்கள் காதில் வாங்கிக்காதீங்க, சரிங்களா? என்ன கூட தான் சொல்கிறாங்க, 4 பேர் தப்பாக பேசுவாங்க, 40 பேர் புகழ்ந்து நல்லா பேசுவாங்க, சரிங்களா? நான் இப்போ காலேஜில் படிச்சிட்டு இருக்கும்போது நேற்று கூட ஒருத்தர் பேசுனார் என்கிட்ட நேரில் பார்த்து, ப்ரோ நீங்கள் தானே யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க, Ãthlêtê Rãdhã YouTube channel வச்சிருக்கீங்க, நான் உங்கள் சப்ஸ்கிரைபர் தான் ப்ரோ, உங்கள் வீடியோஸ்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் ப்ரோ இருக்கேன், உங்கள் வீடியோ பார்த்தா ப்ரோ நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், டைமிங் எனக்கு வந்துட்டு ப்ரோ, ரொம்ப நன்றி நேரில் கூப்பிட்டு சொன்னார். இன்றைக்கும் கிரவுண்டில் வச்சு ஒருத்தர் பேசுறார், ப்ரோ நீங்கள் தானே நீங்கள் தானே நீங்கள் தானே சிரிச்சுக்கிட்டே சொன்னார், சரியா? என்ன ப்ரோ நான் தான், நீங்கள் தானே யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க, உங்கள் வீடியோலாம் நான் பிசியும் பார்த்தேன் ப்ரோ, SSCGDயும் பார்த்துட்டு இருக்கேன் ப்ரோ, நானும் கிளியர் பண்ணியிருக்கேன் ப்ரோ, என்னோட மார்க் வந்து 88 ப்ரோ, உங்கள் வீடியோ பார்த்தா ப்ரோ நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன், சரிங்களா? இந்த மாதிரி உங்களை வந்து ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணுறாங்களா அதைத்தான் நீங்கள் கேட்கணும். உனக்கு இது எதுக்கு தேவையில்லாத வேலை, நீ இதெல்லாம் ஏன் பண்ணிகிட்டு இருக்க, அதெல்லாம் சொன்னால் அதெல்லாம் கேட்கக்கூடாது, சரிங்களா? டிமோட்டிவேட் பண்ணுறவங்க பேச்சை கேட்காதீங்க, உங்களை யார் மோட்டிவேட் பண்ணுறாங்களோ அதை மட்டும் காதில் வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஓகே நண்பா, அடுத்து வந்து லாஸ்ட்டு ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். அடுத்து லாஸ்ட்டாக என்னென்னு பார்த்தீங்கன்னா பார்ட்னர், சரிங்களா? நீங்கள் வந்து டைமிங் செக் பண்ணுறீங்களா, தனியாக டைமிங் செக் பண்ணாமல் ஒரு பார்ட்னரையோ ஒரு சைக்கிள்லையோ ஒரு பைக்லேயோ உங்கள் கூட ஒருத்தர் உங்கள் கூட ப்ராக்டிஸ் பண்ணுறாருன்னா அவர் கூட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா தனியாக ஓடி ஒரு நிமிஷம் 1 மினிட் டைமிங் குறைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் பார்ட்னர் கூட நீங்கள் ரன் பண்ணும்போது 2 மினிட்ஸ் குறைக்கலாம். நீங்கள் தனியாக ஓடும்போது உங்கள் டைமிங் 2 நிமிஷம் குறைக்கிங்கன்னா ஒரு சைக்கிள்லையோ ஒரு பைக்லேயோ உங்கள் கூட ப்ரோ இந்த ஸ்பீட்லேயே வா, ப்ரோ இந்த ஸ்பீட்லேயே வா அப்படின்னு அவங்கள சைக்கிள்லேயோ பைக்லேயோ வர சொன்னீங்கன்னா அவங்க கூட நீங்கள் ஃபாலோ ரேஸ், அதாவது இந்த டெம்போ ரன் சொல்லுவாங்க, அவங்க கூட நீங்கள் ஃபாலோ ரேஸ் பண்ணும்போது உங்கள் ரேஸ் வந்து ஒரே ரிதமாக போயிட்டு இருக்கும், டவுன் ஆகாது. நீங்கள் தனியாக போனீங்கன்னா மைண்ட் செட் ஆஃப் ஆகி டவுன் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? நீங்கள் 5 கிலோமீட்டர் ரோட்டில் டைமிங் செக் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி டெம்போ ரன் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும், சரிங்களா? ஓகேன்பா, நீங்கள் என்ன தான் ஒர்க் அவுட்ஸ் பண்ணாலும் ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கணும், சரிங்களா? ஒரு கன்சிஸ்டன்சி, அதாவது நீங்கள் ஒரு நாளைக்கு வாரத்துக்கு 7 நாளாக நீங்கள் 5 நாள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா 5 நாள் பண்ணாலும் உங்களால் 2 செக்ஷன், ஒரு நாளைக்கு 2 செக்ஷன் பண்ண முடியுதா? 5 நாள் ஒரு கன்சிஸ்டன்சியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க, சரிங்களா? இல்லை ப்ரோ என்னால் 2 செக்ஷன் பண்ண முடியல ப்ரோ, நான் வேலைக்கு போகிறேன் அப்படியே ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு செக்ஷன் பண்ணாலும் அந்த ஒரு செக்ஷன் நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணுங்கள், உங்களால் ஒரு இன்ட்ரெஸ்டோட பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணுறோம், உங்கள் அந்த ப்ராக்டிஸ் டைமில் வேறு எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது, சரிங்களா? ப்ராக்டிஸ் 1 ஹவர் கிரவுண்டில் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களா, அந்த 1 ஹவரும் நீங்கள் ப்ராக்டிஸு, உங்கள் டைமிங்கு, உங்கள் ஒர்க் அவுட்டு, அதில் தான் உங்கள் கான்சன்ட்ரேஷன் இருக்கணும், சரிங்களா? அதனால் ஒரு செக்ஷன் பண்ணாலும் ப்ராப்பராக பண்ணுங்கள், சரிங்களா? ஒரு சிலர்லாம் ஒர்க்குக்கு போகிறாங்க, ஒர்க்குக்கு போகிறீங்க நல்லா உங்கள் பிரச்சனை இல்லை. ஒருத்தர்லாம் என்கிட்ட சொன்னார் 105 மார்க் வச்சுருக்காங்க, சரிங்களா? 115 மார்க், சாரி 115 மார்க் வச்சுருக்காங்க. ஆனால் அவர் வந்து ஒரு செக்ஷன் தான் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அவங்க டைமிங் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 33 மினிட்ஸ் வருது, 5 கிலோமீட்டர் 33 மினிட்ஸ் வருது. அந்த எக்ஸாமுக்காண்டி அவங்க வந்து 1 இயர் உட்காந்து படித்து இப்போ 115 மார்க் வாங்கியிருக்காங்க. ஆனால் அந்த ஃபிசிக்கலுக்காண்டி அவங்களால ஒரு 1 மந்த்து 2 மந்த்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, சரிங்களா? ஓகே நண்பா, அந்த 2 மந்த்து உங்கள் ஃபிசிக்கலுக்கு உங்களோட டைமிங்கை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். வீக்கில் ஒரு 6 டேஸ் உங்களோட டைமிங்கை ஸ்பெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதாவது ஒரு கன்சிஸ்டன்சியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த 2 மந்த்து நீங்கள் உங்கள் ஒர்க்கை வந்து கம்ப்ளீட், உங்கள் ஒர்க்கை வந்து கொஞ்சம் குறைச்சிட்டு உங்கள் ப்ராக்டிஸை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா நீங்களும் 33 மினிட்ஸ்லேருந்து ஒரு 2 மந்த்து 1.5 மாதத்துலேயே நீங்களும் ஒரு 23 22 மினிட்ஸ் கொண்டு வந்துடலாம், சரிங்களா? ஒர்க்கு மேலே கான்சன்ட்ரேஷன் அதிகமாக பண்ணாதீங்க, ப்ராக்டிஸ் மேலே கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஒரு கன்சிஸ்டன்சியாக பண்ணுங்கள். சும்மா ஒரு 3 நாள் வந்தோம் 4 நாள் ரெஸ்ட் போட்டோம் அந்த மாதிரிலாம் இல்லை. 5 நாள் பண்ணுறீங்களா, 5 நாளும் பெர்ஃபெக்டாக பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே நண்பா, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து ஒரு வீடியோ பார்க்காம உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனலாக எடுத்துக்கோங்க, ஒரு இன்ஸ்பிரேஷனலாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஓகே நண்பா, உங்களுக்கு வந்து இது ஒரு 30 மினிட்ஸ்லேருந்து டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு 29, 28, 27 அந்த டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஓகே நண்பா, thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.